அந்த ஆண்டில் வழக்கமாக மழைக்காலம் ஆரம்பிக்க வேண்டிய காலத்தில் ஆரம்பிக்கவில்லை. இரண்டு தடவை மழை தொடங்குவது போல் தொடங்கி சட்டென்று நின்றுவிட்டது. காவேரி ஆற்றிலும் அதன் கிளை நதிகளிலும் தண்ணீர் பிரவாகம் வர வர குறைந்து வந்தது. புது நடவு நட்ட வயல்களுக்கு தண்ணீர் வரத்து இல்லாமல் பயிர்கள் வாடத் தொடங்கின. எல்லாம் வால் நட்சத்திரத்தினால் வந்த விபத்து என்று மக்கள் பேசிக் கொள்ளலானார்கள். நாட்டுக்கு எல்லா விதத்திலும் கஷ்டம் வரும் போல் தோன்றுகிறது. ராஜ்ய காரியங்களில் குழப்பம், இளவரசரை பற்றி தகவல் இல்லை, அதற்கு மேல் வானமும் ஏமாற்றிவிடும் போலிருக்கிறது என்பவை போன்ற பேச்சுகளை வழி நெடுகிலும் சேந்தன் அமுதனும் பூங்குழலியும் கேட்டுக்கொண்டே வந்தார்கள். மழை பெய்யாமல் இருந்தது அவர்களுடைய பிரயாணத்துக்கு சௌகரியமாக இருந்தது. அன்று காலையிலிருந்தே வெயில் சுளீரென்று அடித்தது. பிற்பகலில் தாங்க முடியாத புழுக்கமா இருந்தது. ராஜபாட்டையில் மரங்களின் குளிர்ந்த நிழலில் சென்ற போதே அவர்களுக்கு வியர்த்து கொட்டியது. இது ஐப்பசி மாதமாகவே தோன்றவில்லையே, வைகாசி கோடை மாதிரி அல்லவா இருக்கிறது என்று ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டு போனார்கள். பழுவேட்டரையரின் அரண்மனை பல்லக்கு அவர்களை தாண்டி சென்ற சிறிது நேரத்துக்கு பிறகு திடீரென்று குளிர்ந்த காற்று வீசத் தொடங்கியது. சாலை மரங்களின் இலைகள் காற்றில் அசைந்தாடி சலசலவென்று சத்தத்தை உண்டாக்கின. வடகிழ திசையில் இருண்டு வருவது போல தோன்றியது. இளங்காற்று பெருங்காற்றாக மாறியது. பெருங்காற்றில் சிறிய மழை துளிகள் சீறிக்கொண்டு விழுந்தன. சிறு தூற்றல் விழ தொடங்கி கால் நாழிகை நேரத்தில் இரைச்சலுடன் பெருமழை கொட்டியது. சாலை ஓரத்தில் நின்ற மரங்களின் கிளைகள் சடசடவென்று முறிந்து விழ தொடங்கின. அப்போது அவற்றில் அடைக்கலம் புகுந்திருந்த பறவைகள் கீச்சிட்டு கொண்டு நாலா திசைகளிலும் பறந்தோடின. சாலையில் போய்க் கொண்டிருந்த ஜனங்களும் நாலா புறமும் சிதறி ஓடினார்கள். காற்று மழையிலிருந்து தப்புவதற்காக சிலர் ஓடினார்கள். மர கிளைகள் தலையில் விழுந்து சாக நேரிடுமோ என்ற பயத்தினால் மற்றவர்கள் ஓடினார்கள். இடி முழக்கத்தை கேட்டு அஞ்சி வேறு சிலர் ஓடினார்கள். மழை பிடித்து கொண்டே சிறிது நேரத்துக்கெல்லாம் பகல் பொழுது சென்று இரவு நெருங்கி வந்தது. அன்று இரவே தஞ்சாவூர் கோட்டைக்குள் சென்றுவிட வேண்டும் என்ற எண்ணத்தை சேந்தன் அமுதனும் பூங்குழலியும் கைவிட்டு விட்டார்கள். சேந்தன் அமுதனின் நந்தவன குடிலுக்கு அன்று இரவு போய் சேர்ந்தால் போதும் என்று தீர்மானித்தார்கள். மழைக்கால இருட்டில் ஒருவரை ஒருவர் தைரியப்படுத்திக் கொண்டு ஜாக்கிரதையாக நடந்தார்கள். பூங்குழலி, நடுக்கடலில் எவ்வளவோ புயல்களையும் பெருமழையும் பார்த்தவளாயிற்றே நீ. மலை போன்ற அலைகளுக்கு மத்தியில் படகு விட்டு கொண்டு போகிறவள் ஆயிற்றே. இந்த மழைக்கு இவ்வளவு பயப்படுகிறாயே என்று கேட்டான் சேந்தன் அமுதன். அமுதா, நடுக்கடலில் எவ்வளவு தான் புயல் அடித்தாலும் மழை பெய்தாலும் தலையில் மரம் ஒடிந்து விழாதல்லவா? விழுந்தால் இடிதானே விழும் என்றாள் பூங்குழலி. இவ்விதம் பூங்குழலி கூறி வாய் மூடுவதற்குள் அவர்களுக்கு எதிரே சற்று தூரத்தில் சடசடவென்று மரம் முறிந்து விழும் சத்தம் கேட்டது. சேந்தன் அமுதன் பூங்குழலியின் கையை கெட்டியாக பற்றி கொண்டு மேலே செல்வதை நிறுத்தினான். பூங்குழலி, இனி அவசரப்பட்டு கொண்டு போவதில் உபயோகமில்லை. சாலை ஓரத்தில் இங்கே சில மண்டபங்கள் இருக்கின்றன. அவற்றில் ஒன்றில் சிறிது நேரம் தங்கி மழையின் வேகம் குறைந்த பிறகு மேலே போகலாம் என்றான் சேந்தன் அமுதன். அமுதா, அப்படியே செய்யலாம். ஆனால் மண்டபத்தை இந்த இருளில் எப்படி கண்டுபிடிப்பது என்று கேட்டாள் பூங்குழலி. பூங்குழலி, மின்னல் மின்னும் போது பார்த்தால் தெரிந்துவிடும். இருபுறமும் கவனமாக பார்க்க வேண்டும் என்றான் சேந்தன் அமுதன். வானத்தையும் பூமியையும் பொன்னொளி மயமாக்கி கூச செய்த ஒரு மின்னல் மின்னியது. அதோ ஒரு மண்டபம் என்றான் சேந்தன் அமுதன். பூங்குழலியும் அந்த மண்டபத்தை பார்த்தாள். அதே மின்னல் வெளிச்சத்தில் அவர்களுக்கு முன்னால் சற்று தூரத்தில் ஒரு பெரிய மரம் விழுந்து கிடப்பதையும் பார்த்தாள். விழுந்த மரத்தின் அடியில் சிலர் சிக்கிக் கொண்டிருப்பது போல் தோன்றியது. அமுதா, விழுந்து கிடந்த மரத்தை பார்த்தாயா? அதன் அடியில் பலர் சிக்கிக் கொண்டிருப்பது போல் தெரிகிறதே. ஆமாம், பார்த்தேன். அந்த கதி நமக்கும் ஏற்பட்டுவிட போகிறது. சீக்கிரம் மண்டபத்துக்கு போய் சேரலாம் என்று கூறிவிட்டு அமுதன் பூங்குழலியின் கையை பிடித்து இழுத்து கொண்டு மண்டபம் இருந்த திசையை குறிவைத்து விரைந்து சென்றான். இருவரும் மண்டபத்தை அடைந்தார்கள். சொட்ட நனைந்திருந்த துணிகளிலிருந்து தண்ணீரை பிழிந்தார்கள். துணியை பிழிந்த பிறகு பூங்குழலி தன் நீண்ட கூந்தலையும் பிழிந்தாள். பிழிந்த ஜலம் மண்டபத்தின் தரையில் விழுந்து சிறு கால்வாய்களாக ஓடியது. அடடா, மண்டபத்தை ஈரமாக்கி விட்டோமே என்றாள் பூங்குழலி. பூங்குழலி, மண்டபத்துக்கு அதனால் தீங்கு ஒன்றும் இல்லை. ஜலதோஷம் காய்ச்சல் வந்துவிடாது. நீ இப்படி சொட்ட நனைந்து விட்டாயே என்றான் சேந்தன் அமுதன். அமுதா, நான் கடலிலேயே பிறந்து வளர்ந்தவள். எனக்கு இன்னொரு பெயர் சமுத்திரகுமாரி. என்னை மழை தண்ணீர் ஒன்றும் செய்து விடாது என்றாள் பூங்குழலி. அவளுடைய உள்ளம் அப்போது தஞ்சாவூர் கோட்டைக்கு அருகிலிருந்த சாலை ஓர மண்டபத்திலிருந்து நாகைப்பட்டினத்து சூடாமணி விகாரத்துக்கு பாய்ந்து சென்றது. சமுத்திரகுமாரி என்று அவளை முதன் முதலாக அழைத்த இளவரசர் அருள்மொழிவர்மரின் நினைவு வந்தது. பூங்குழலி, என்னுடைய நந்தவனமும் குடிசையும் சிறிது தூரத்திலே தான் இருக்கிறது. மழை விட்டதும் அங்கே போய்விடலாம். என் தாயார் உன்னை சரியாக கவனித்துக் கொள்வாள் என்று அமுதன் கூறிய வார்த்தைகள் பூங்குழலியின் காதில் அரைக்குறையாக விழுந்தன. மறுபடியும் பளிச்சென்று கண்ணை பறித்தது. ஒரு மின்னல் அதன் ஒளியில் அவர்கள் முன்னால் அரைக்குறையாக பார்த்த காட்சி நன்றாக தெரிந்தது. இருவரும் திடுக்கிட்டு போனார்கள். சாலையில் ஏறக்குறைய அந்த மண்டபத்துக்கு எதிரே ஒரு பெரிய ஆலமரம் வேரோடு பறிக்கப்பட்டு விழுந்து கிடந்தது. விசாலமாக படர்ந்திருந்த அதன் கிளைகளும் விழுதுகளும் தாறுமாறாக முறிந்தும் சிதைந்தும் கிடந்தன. அவற்றுக்கு அடியில் இரண்டு குதிரைகளும் ஐந்தாறு மனிதர்களும் அகப்பட்டு கொண்டிருந்தார்கள். அப்படி அகப்பட்டு கொண்டிருந்தவர்களை விடுதலை செய்து காப்பாற்றுவதற்காக வேறு சிலர் முயன்று கொண்டிருப்பது தெரிந்தது. அவசர அவசரமாக அவர்கள் முறிந்து கிடந்த கிளைகளை அப்புறப்படுத்தி கொண்டிருந்தார்கள். ஐயோ அப்பா என்ற சலசலப்பான குரல்கள் மழை சத்தத்தினிடையே கேட்டன. இவற்றையெல்லாம் விட அதிகமாக சேந்தன் அமுதன் பூங்குழலியின் கவனத்தை வேறொன்று கவர்ந்தது. விழுந்து கிடந்த மரத்துக்கு சற்று தூரத்தில் ஒரு பல்லக்கு தரையில் வைக்கப்பட்டிருந்தது. அதன் அருகில் இரண்டு ஆட்கள் மட்டும் நின்றார்கள். மற்றவர்கள் விழுந்த மரத்தின் அடியில் அகப்பட்டுக் கொண்டவர்களை காப்பாற்றுவதில் முனைந்திருந்தார்கள் போலிருந்தது. அமுதா, பல்லக்கை பார்த்தாயா என்று கேட்டாள் பூங்குழலி. பார்த்தேன், பழுவூர் இளையராணியின் பல்லக்கு போல் இருந்தது. அமுதா, விழுந்த மரம் அந்த பல்லக்கின் மேலே விழுந்திருக்க கூடாதா? கடவுளே, ஏன் அப்படி சொல்கிறாய்? பழுவூர் ராணியை பார்த்து அவள் மூலமாக ஏதோ காரியத்தை சாதிக்கப் போகிறதாக சொன்னாயே. ஆமாம், இருந்தாலும் அந்த பழுவூர் இளையராணியை எனக்கு அவ்வளவாக பிடிக்கவில்லை. பூங்குழலி, பிடிக்காவிட்டால் அவள் மீது மரம் முறிந்து விழ வேண்டுமா என்ன? அமுதா, சாதாரணப்பட்டவர்களின் தலையிலே தான் மரம் விழ வேண்டுமா? ராணிகளின் தலையிலே விழக்கூடாதா? அது போனால் போகட்டும். நாம் பல்லக்கின் அருகில் சென்று பழுவூர் ராணியை பார்த்து பேசலாமா? கோட்டைக்குள் போவதற்கு அவளுடைய உதவியை கேட்கலாமா என்று கேட்டாள் பூங்குழலி. பூங்குழலி, ராணியை பேட்டி காண்பதற்கு நல்ல சமயம், நல்ல இடம். பல்லக்கின் அருகில் போனாலும் மழைக்கால இருட்டில் திருட வருகிறோம் என்று எண்ணி நம்மை அடித்து போட்டாலும் போடுவார்கள். அமுதா, ராணியை நான் பார்த்துவிட்டால் அப்புறம் காரியம் எளிதாகிவிடும். பூங்குழலி, அது எப்படி? அமுதா, என் அண்ணியின் பெயரை சொல்வேன், அல்லது மந்திரவாதி ரவிதாசன் அனுப்பினான் என்பேன். பூங்குழலி, நல்ல யோசனைதான். ஆனால் ராணியின் அருகில் நெருங்க முடிந்தால் அல்லவா சொல்ல முடியும். மீண்டும் ஒரு மின்னல் மின்னியது. அதன் வெளிச்சத்தில் 2 பேர் பல்லக்கை தூக்குவது தெரிந்தது. ஆகா, கிளம்பிவிட்டார்களா? இல்லை, மண்டபத்தை நோக்கி அல்லவா பல்லக்கு வருவது போல் காண்கிறது. சிறிது நேரத்தில் பல்லக்கு மண்டபத்தின் முகப்பு வந்து சேர்ந்தது. பல்லக்கை சுமந்து வந்தவர்கள் அதை இறக்கி வைத்தார்கள். அமுதா, பழுவூர் இளையராணி நம்மை தேடிக் கொண்டல்லவா வருகிறாள் என்றாள் பூங்குழலி. அமுதன் அவளுடைய கரத்தை பற்றி கொண்டு மண்டபத்தின் உள்புறத்தை நோக்கி நகர முயன்றான். ஆனால் பூங்குழலி அவ்விதம் நகர மறுத்தாள். இதற்குள் யாரங்கே என்று அதட்டும் குரல் கேட்டது. பல்லக்கை சுமந்து வந்தவர்களில் ஒருவரின் குரல் என்பதை பூங்குழலி தெரிந்து கொண்டு, அண்ணே பயப்படாதே, உங்களைப் போல் நாங்களும் வழிபோக்கர்கள்தான், மழைக்காக மண்டபத்தில் வந்து ஒதுங்கியிருக்கிறோம் என்று சொன்னாள் பூங்குழலி. சரி, பல்லக்கின் அருகில் வரவேண்டாம் என்றது அதே குரல். அண்ணே, நாங்கள் ஏன் பல்லக்கின் அருகில் நெருங்க போகிறோம்? பல்லக்கில் ஏறுவதற்கு பாக்கியம் செய்திருக்க வேண்டாமா என்று கேட்டாள் பூங்குழலி. ஆமாம், வள்ளுவர் பெருமாள் கூட இதை பற்றி சொல்லியிருக்கிறார். முற்பிறப்பில் செய்த வினை பயனை பற்றி கூறும்போது என்று தொடங்கினான் சேந்தன் அமுதன். போதும் போதும், வாயை மூடிக்கொண்டு சும்மா இருங்கள். நீங்கள் எத்தனை பேர் என்று கேட்டான் காவலர்களில் ஒருவன். அண்ணா, நாங்கள் 2 பேர்தான். இன்னும் 200 பேர் வந்தாலும் இந்த மண்டபத்தில் மழைக்கு ஒதுங்கலாம் என்றான் அமுதன். தான் உண்மை என்று நம்பியதையே அமுதன் சொன்னான். அதே மண்டபத்தின் உள்புறத்தில் தூணின் மறைவில் மூன்றாவது மனிதன் ஒருவன் நின்றது அவனுக்கு தெரிந்திருக்கவில்லை. பல்லக்கு சுமந்தவன், நான் அப்போதே சொன்னேன், மழை வந்ததும் மண்டபத்தில் போய் ஒதுங்கலாம் என்றேன், கேட்கவில்லை. அதனால் இந்த சங்கடம் நேர்ந்தது என்று தன் தோழனிடம் சொன்னான். அப்பனே, இப்படி ஆகும் என்று யார் கண்டது? மழை வலுப்பதற்குள் கோட்டைக்குள் போய்விடலாம் என்று எண்ணினோம். இந்த மட்டும் பல்லக்கின் மேல் மரம் விழாமல் போய்விட்டது என்றான் அவன் தோழன். இந்த சமயம் இன்னொரு பிரகாசமான மின்னல் மின்னியது. சேந்தன் அமுதன் பூங்குழலி இருவர்களுடைய கண்களும் கவனமும் பல்லக்கின் மீதே இருந்தது. ஆகையால் அந்த மின்னல் வெளிச்சத்தில் பல்லக்கின் திரையை விலக்கிக் கொண்டு ஒரு பெண்மணி தாங்கள் நின்ற திசையை உற்று நோக்கி கொண்டிருந்ததை அவர்கள் பார்த்தார்கள். அப்படி நோக்கிய பெண்மணியின் முகம் அவர்களை பார்த்து இன்னார் என்று தெரிந்து கொண்டு புன்னகை புரிந்ததையும் கவனித்தார்கள். மறு வினாடி மண்டபத்திலும் வெளியிலும் இருள் சூழ்ந்தது. மிக மெல்லிய குரலில் பூங்குழலி, அமுதா, பார்த்தாயா என்று கேட்டாள். ஆம், பார்த்தேன் என்றான் சேந்தன் அமுதன். அமுதா, பல்லக்கில் இருந்தது யார்? பூங்குழலி, பழுவூர் இளையராணி தானே. அமுதா, உனக்கு என்ன தோன்றுகிறது? பூங்குழலி, பழுவூர் ராணியைப் போலத்தான் இருக்கிறது. ஆனால் கொஞ்சம் சந்தேகமாக இருக்கிறது. அமுதா, சந்தேகமில்லை, நிச்சயம்தான். பூங்குழலி, எது நிச்சயம்? அமுதா, பழுவூர் ராணி அல்ல, பித்து பிடித்த என் அத்தை ராணி தான் பல்லக்கில் இருக்கிறாள். உஷ், சத்தமாக பேசாதே. அமுதா, சத்தமாக பேசாவிட்டால் காரியம் நடப்பது எப்படி? பூங்குழலி, என்ன காரியம்? அமுதா, எதற்காக இத்தனை தூரம் வந்தோமோ அந்த காரியம்தான். அத்தையை கண்டுபிடித்து விட்டோம். அவளை விடுவித்து அழைத்து போக வேண்டாமா? பூங்குழலி, இப்போது அது முடியாத காரியம். பல்லக்கு எங்கே போய் சேர்கிறது என்று பார்த்து கொள்வோம். பிறகு யோசித்து விடுதலை செய்வதற்கு வழி தேடலாம். அமுதா, தும்பை விட்டுவிட்டு வாலை பிடிக்க வேண்டும் என்கிறாயே, அதெல்லாம் முடியாது. இப்போது அத்தையை விடுதலை செய்தாக வேண்டும். உனக்கு பயம் இருந்தால் நீ சும்மா இரு. பூங்குழலி, விடுதலையாவதற்கு உன் அத்தை சம்மதிக்க வேண்டாமா? பல்லக்கில் ஏறி ஜாம் ஜாம் என்று போய்க் கொண்டிருக்கிறாள். எங்கே போகிறாள்? எதற்காக? யார் அவளை பிடித்து வர செய்தது என்றெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டாமா? அமுதா, பாதாள சிறைக்கு கொண்டு போகிறார்களோ என்னமோ? அப்புறம் நம்மால் என்ன செய்ய முடியும்? பூங்குழலி, ஏன் முடியாது? பாதாள சிறையில் நானே இருந்து வெளிவந்தவன் தான். அரண்மனைகளில் எனக்கும் கொஞ்சம் செல்வாக்கு உண்டு. உன் அத்தையை எப்படியாவது நான் விடுதலை செய்கிறேன். இப்போது நீ சும்மா இரு. பூங்குழலியும் அந்த சமயம் பொறுமையுடன் சும்மா இருக்கத்தான் வேண்டும் என்று தீர்மானித்தாள். அப்போது அவர்கள் சிறிதும் எதிர்பாராத காரியம் ஒன்று நிகழ்ந்தது. மூடு பல்லக்கின் விலகிய திரை இன்னும் நன்றாய் விலகுவது போல் இருந்தது. அதன் உள்ளிருந்து ஓர் உருவம் வெளியே வந்தது. சத்தம் சிறிதும் இன்றி பூனை நடப்பது போல் நடந்தது. அடுத்த வினாடி அவர்கள் அருகில் வந்துவிட்டது. இவ்வளவும் நல்ல இருட்டில் நடந்தபடியால் மண்டபத்தின் அந்த படிகளில் நின்ற காவலர்கள் கண்ணில் படவில்லை. பல்லக்கிலிருந்து வெளிவந்தவள் ஊமை ராணிதான் என்பதை பூங்குழலி அந்த இருளிலும் நன்றாய் தெரிந்து கொண்டு விட்டாள். ஊமை ராணி அந்த இரண்டு பேரின் கைகளையும் பிடித்து இழுத்து கொண்டு அந்த மண்டபத்தின் பின்பகுதிக்கு விரைந்து சென்றாள். பூங்குழலியை தழுவிக்கொண்டு உச்சி முகந்து அவளை பார்த்ததில் தன் மகிழ்ச்சியை தெரிவித்தாள். பின்னர் அத்தைக்கும் மருமகளுக்கும் சைகை பாஷையில் சிறிது நேரம் சம்பாஷணை நடந்தது. பூங்குழலி சேந்தன் அமுதனிடம், அத்தை சொல்வது உனக்கு தெரிந்ததா? என்னை பல்லக்கில் ஏறிக்கொண்டு போக சொல்கிறாள். அவளை உன் வீட்டுக்கு அழைத்து போக சொல்கிறாள். பூங்குழலி, உன் சம்மதம் என்ன என்று அமுதன் கேட்டான். அமுதா, அத்தை சொல்கிறபடி செய்ய போகிறேன். ஆளை பிடித்து கொண்டு வர சொன்னவர்கள் இன்னார் என்று தெரிந்து கொள்வதற்கு சரியான உபாயம் அல்லவா? பூங்குழலி, யோசித்து சொல். உபாயம் சரிதான். அதில் என்ன அபாயம் இருக்குமோ? அமுதா, நீ கவலைப்படாதே. அத்தை சொன்னபடி செய்வதினால் எனக்கு ஓர் அபாயமும் ஏற்படாது. அப்படி ஏற்படுவதா இருந்தால் என் இடுப்பில் இந்த கத்தி இருக்கவே இருக்கிறது என்று சொன்னாள் பூங்குழலி. அத்தையை மறுபடி ஒரு முறை தழுவி கொண்டு விட்டு பூங்குழலி அவளைப் போலவே சத்தம் செய்யாமல் நடந்து சென்று பல்லக்கில் புகுந்து திரையையும் மூடிக்கொண்டாள். முதன் மந்திரி அனிருத்த பிரம்மராயர் சில தினங்களாக தலைநகரிலேயே தங்கியிருந்தார். அவரை காண்பதற்கு அரசாங்க அதிகாரிகள், சிற்றரசர்கள், சேனை தலைவர்கள், அயல்நாட்டு தூதுவர்கள், வர்த்தக குழுக்களின் பிரதிநிதிகள், ஆலய நிர்வாகிகள், தென்மொழி வடமொழி வித்வான்கள் ஆகியோர் வந்த வண்ணம் இருந்தார்கள். ஆகையால் அவருடைய மாளிகையில் எப்போதும் ஜனக்கூட்டமாக இருந்தது. அனிருத்தர் தமக்கென தனியாக காவல் படை வைத்துக் கொள்ளவில்லை. பரிவாரங்களும் மிக குறைவாகவே வைத்துக் கொண்டிருந்தார். ஆகையால் பழுவேட்டரையர்களோடு அவருக்கு தகராறு எழுவதற்கு காரணம் எதுவும் ஏற்படாமல் இருந்தது. ஆனபோதிலும் சின்ன பழுவேட்டரையர் முணுமுணுத்து கொண்டிருந்தார். முதன் மந்திரி தஞ்சை நகரில் தங்க ஆரம்பித்ததிலிருந்து கட்டுக்காவல் குறைந்து போயிருந்தது. முதன் மந்திரியை காண வேண்டும் என்ற காரணத்தில் கண்டவர்கள் எல்லாம் கோட்டைக்குள் நுழைந்து கொண்டே இருந்தார்கள். சக்கரவர்த்தியின் அரண்மனையை அடுத்து முதன் மந்திரியின் மாளிகை இருந்தபடியால் அரண்மனை வட்டாரத்தில் ஜனக்கூட்டம் அதிகமாகி கொண்டிருந்தது. முதன் மந்திரியின் பெயரை சொல்லிக் கொண்டும் அவருடைய முத்திரை மோதிரத்தை காட்டிக்கொண்டும் அநேகம் பேர் அங்கே வந்து அவரை பார்த்த வண்ணம் இருந்தார்கள். இதையெல்லாம் ஓரளவு கட்டுப்படுத்த வேண்டும் என்று சின்ன பழுவேட்டரையர் விரும்பினார். ஆனால் நேரில் முதன் மந்திரியிடம் போய் சண்டை பிடிப்பதற்கு வேண்டிய துணிச்சல் அவருக்கு இல்லை. பெரிய பழுவேட்டரையரும் இருந்தால் இருவருமாக யோசித்து ஏதேனும் செய்யலாம். இந்த சமயம் பார்த்து பெரிய பழுவேட்டரையரும் கடம்பூருக்கு போய்விட்டதனால் சின்னவரான காலாந்தக கண்டருக்கு ஒரு கை ஒடிந்தது போல் இருந்தது. கோட்டைக்குள் ஜனக்கூட்டத்தை சேர்த்து கட்டுக்காவலுக்கு ஊறு விளைவிப்பது போதாது என்று முதன் மந்திரி அனிருத்தர் அடிக்கடி ஏதாவது சின்ன பழுவேட்டரையரிடம் உதவி கேட்கும் பாவனையில் அவருக்கு கட்டளை அனுப்பி கொண்டிருந்தார். சில நாளைக்கு முன்பு கோடிக்கரைக்கு அனுப்புவதற்கு சில வீரர்கள் வேண்டும் என்று கேட்டார். காலாந்தக கண்டரும் ஆட்களை கொடுத்து உதவினார். பிறகு நேற்றைக்கு உயர்குலத்து பெண்மணி ஒருவரை திருவையாற்றிலிருந்து அழைத்து வர வேண்டும் என்றும் அதற்கு பழுவூர் அரண்மனையின் மூடு பல்லக்கு ஒன்றும் சிவிகை தூக்கிகளும் வேண்டும் என்றும் சொல்லி அனுப்பினார். சின்ன பழுவேட்டரையர் இந்த கோரிக்கையும் நிறைவேற்றினார். ஆனால் மனதிற்குள் இந்த பிரம்மராயன் ஏதோ சூழ்ச்சியில் ஈடுபட்டிருக்கிறான். அவ்விதம் மூடு பல்லக்கில் வைத்து வரவழைக்க கூடிய உயர் குடும்பத்து பெண்மணி யார், எதற்காக இங்கே வருகிறாள், இதை எப்படியும் கண்டுபிடிக்க வேண்டும். இத்தகைய சந்தர்ப்பத்தில் தமையனார் இங்கே இல்லாமல் போய்விட்டாரே என்று அவர் மனம் சஞ்சலப்பட்டது. முதன் மந்திரி அனிருத்தரின் மாளிகைக்கு மூடு பல்லக்கில் வந்தது யார் என்று தெரிந்து கொள்ள இன்னொரு மனிதனும் ஆவல் கொண்டிருந்தான். அவன் வேறு யாரும் இல்லை, அனிருத்த பிரம்மராயரின் அருமை சீடனான ஆழ்வார்க்கடியான் தான். பெருமழை பெய்த அன்றைக்கு மறுநாள் காலையில் அனிருத்த பிரம்மராயர் பூஜை புனஸ்காரம் ஆகியவற்றை முடித்துக் கொண்டு மாளிகையில் முன்முகப்புக்கு வந்து சேர்ந்தார். தம்மை காண்பதற்கு யார் யார் வந்து காத்திருக்கிறார்கள் என்று சேவகனை பார்த்து கொண்டு வர செய்தார். காத்திருந்தவர்களில் ஆழ்வார்க்கடியான் ஒருவன் என்று தெரிந்ததும் அவனை உடனே கூட்டி வரும்படி ஆணையிட்டார். ஆழ்வார்க்கடியான் தன் குருநாதரின் பின்னால் விரைந்து வந்து பயபக்தியுடன் நின்றான். திருமலை, போன காரியம் என்ன ஆயிற்று என்று அனிருத்தர் கேட்டார். குருவே, மன்னிக்க வேண்டும், தோல்வி அடைந்து திரும்பினேன் என்றான் ஆழ்வார்க்கடியான். திருமலை, ஒருவாறு நான் எதிர்பார்த்ததுதான். ஆதித்த கரிகாலரை சந்திக்கவே முடியவில்லையா? ஐயா, சந்தித்தேன். தாங்கள் சொல்ல சொன்ன செய்திகளையும் சொன்னேன். ஒன்றும் பயனில்லை. இளவரசரை கடம்பூர் அரண்மனைக்கு போகாமல் தடுக்க முடியவில்லை. திருமலை, இளவரசர் இப்போது கடம்பூரில் தான் இருக்கிறாரா? ஆம் குருவே, சம்புவரையரின் மாளிகையில் அவர் சென்றதை பார்த்துவிட்டுத்தான் வந்தேன். இளவரசருக்கு சம்புவரையர் ராஜ உபசார வரவேற்பு அளித்தார். சுற்றுப்புறத்து மக்கள் காட்டிய உற்சாகத்தை வர்ணிக்க முடியாது. திருமலை, அதெல்லாம் எதிர்பார்க்க கூடியதுதான். கடம்பூர் மாளிகைக்கு இன்னும் யார் யார் வந்திருக்கிறார்கள்? குருவே, இளவரசருடன் பார்த்திபேந்திரனும் வந்தியத்தேவனும் வந்திருக்கிறார்கள். இங்கிருந்து பெரிய பழுவேட்டரையர் இளையராணியுடன் வந்திருக்கிறார். இன்னும் நடுநாட்டையும் திருமுனைப்பாடி நாட்டையும் சேர்ந்த பல சிற்றரசர்களையும் அழைத்திருப்பதாக கேள்விப்படுகிறேன். திருமலை, திருக்கோவலூர் மலையமான் வந்திருந்தாரா? குருவே, மணிமுத்தா நதிவரையில் இளவரசருடன் வந்து திரும்பி போய்விட்டார். அந்த வீர கிழவன் சும்மா இருக்க மாட்டான். இதற்குள் படை திரட்ட தொடங்கியிருப்பான். தெற்கே இருந்து கொடும்பாளூர் பெரிய வேளான் பெரிய படையுடன் வருவதாக கேள்விப்படுகிறேன். இந்த ராஜ்யத்துக்கு கேடு ஒன்றும் வராமல் கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும். திருமலை, நீ வரும் வழியில் சோழ நாட்டு மக்கள் என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது ஏதேனும் காதில் விழுந்ததா? குருவே, சின்ன இளவரசருக்கு நேர்ந்த கடல் விபத்தை பற்றியே அதிகம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பழுவேட்டரையர்கள் மீது ஒரே கோபமா இருக்கிறார்கள். சிலர் தங்களையும் சேர்த்து குறை திருமலை, குறை கூறுவதற்கு அவர்களுக்கு நியாயம் இருக்கத்தான் செய்கிறது. சீக்கிரத்தில் இந்த முதன் மந்திரி உத்தியோகத்தை விட்டுவிட எண்ணியிருக்கிறேன். குருவே, தாங்கள் அப்படி செய்தால் எனக்கும் விடுதலை கிடைக்கும். ஆழ்வார்களின் பாசுரங்களை நாடெங்கும் பாடி யாத்திரை செய்து ஆனந்தமாய் காலம் கழிப்பேன். எப்போது உத்தியோகத்தை விட்டுவிட போகிறீர்கள்? திருமலை, ராஜ்யத்துக்கு விபத்து நேராமல் பாதுகாக்க கடைசியாக ஒரு முயற்சி செய்து பார்க்க போகிறேன். அது முடிந்ததும் விடப் போகிறேன். குருவே, அது என்ன முயற்சி? திருமலை, அந்த முயற்சியில் மிக முக்கியமான முதல் படி ஏறியாகிவிட்டது. உன்னால் வர முடியாது என்று நீ கைவிட்டு விட்ட ஒரு காரியத்தில் நான் வெற்றி பெற்றுவிட்டேன். ஐயா, அதில் வியப்பு ஒன்றும் இல்லை. அது என்ன காரியம்? திருமலை, ஈழத்தீவில் பித்து பிடித்தவள் போல் திரிந்து கொண்டிருக்கும் ஓர் ஊமை பெண்ணை தேடி பிடித்து அழைத்து வர சொன்னேன் அல்லவா? உன்னால் அந்த காரியம் முடியவில்லை என்று திரும்பி வந்து கூறினாய் அல்லவா? நேற்று இரவு நம் அரண்மனைக்கு அவளை கொண்டு வந்தாகி விட்டது. ஆஹா, அதிசயம்! இதை எப்படி சாதித்தீர்கள்? திருமலை, சின்ன இளவரசர் தப்பி பிழைத்தாரா இல்லையா என்று தெரிந்து கொள்ள அந்த ஊமை பெண் கோடிக்கரைக்கு வருவாள் என்று எதிர்பார்த்தேன். வந்தால் அவளை பிடித்து கொண்டு வரும்படி ஆட்களை அனுப்பியிருந்தேன். நல்ல வேளையாக அவள் அதிக தொந்தரவு கொடுக்காமலே வந்துவிட்டாள். இந்த வேடிக்கையை கேள். திருமலை, திருவையாற்றிலிருந்து அவளை மூடு பல்லக்கில் வைத்து அழைத்து வர செய்தேன். இதற்காக பழுவூராணியின் மூடு பல்லக்கையே வர செய்தேன். ஐயா, நேற்று மாலை பெரும் புயலும் மழையும் அடித்ததே. ஆம் திருமலை, அதனால் வழியில் தடங்கல் ஏற்பட்டது. எனக்கு கூட கவலையாகத்தான் இருந்தது. நேற்று நள்ளிரவு நேரத்துக்கு பல்லக்கு வந்த பிறகுதான் நிம்மதியாக இருந்தது. ஓஹோ, நள்ளிரவு ஆகிவிட்டதா? தாங்களும் அத்தனை நேரம் விழித்திருந்து வரவேற்பு அளித்தீர்களா? விழித்திருந்தேன். ஆனால் வரவேற்பதற்கு நான் போகவில்லை. வீட்டு பெண்களை விட்டே வரவேற்க செய்தேன். வெறி பிடித்தவள் ஆயிற்றே, என்ன தகராறு செய்கிறாளோ என்று கவலையாகத்தான் இருந்தது. நல்ல வேளையாக அப்படி ஒன்றும் நடக்கவில்லை. நன்றாக சாப்பிட்டு விட்டு உடனே உறங்கிவிட்டாள். திருமலை, உண்மையை சொல்ல போனால் இன்னமும் அவளை பார்க்கும் விஷயத்தில் எனக்கு கொஞ்சம் பயமாகத்தான் இருக்கிறது. நீ இந்த சமயம் வந்தது நல்லதாய் போய்விட்டது. குருவே, நானும் அந்த பெண்மணியை பார்ப்பதற்கு மிக்க ஆவலாய் இருக்கிறேன். திருமலை, அப்படியானால் வா, அந்த புறத்துக்கு போகலாம். உன்னை ஏற்கனவே அவளுக்கு தெரியும் அல்லவா? நீ சின்ன இளவரசருக்கு வேண்டியவன் என்பதும் தெரியும். ஆகையால் உன்னிடமும் சிறிது சுகமாக இருக்கக்கூடும். குருவும் சீடனும் மாளிகையின் பின்கட்டுக்கு சென்றார்கள். பணிப்பெண்களிடம் நேற்றிரவு வந்த பெண்மணியை அழைத்து வரும்படி அனிருத்த பிரம்மராயர் கட்டளையிட்டார். அரண்மனை பணிப்பெண்கள் அந்த பெண்ணை அழைத்து கொண்டு வந்து நிறுத்தினார்கள். அனிருத்தர் அவளை பார்த்து திகைத்து போய் நின்றார். ஆழ்வார்க்கடியானின் முகத்தில் புன்னகை தவழ்ந்தது.